بسم الله الرحمن الرحيم.
للمكذبين الذين يكذبون بيوم الدين وما يكذب به إلا كل معتد أثيم. إذا تتلى عليه آيات.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, மனித குலத்திற்கு Islam வழங்கிய நன்மைகள் என்ற இந்த தொடரிலே இக்கொள்கையை ஏற்றுக்கொண்ட மக்களுக்கு Islam எப்படியெல்லாம் நன்மைகளை வாரி வழங்கி இருக்கிறது என்பதை பார்த்து வருகிறோம். இந்த ஒட்டுமொத்த உலகத்திற்கு Islam வழங்கிய நன்மைகள்ல இன்னொரு முக்கியமான நன்மையை நம்ம இன்று பார்க்க இருக்கிறோம். அது என்ன நன்மை என்று சொன்னால், இந்த உலகத்துல வாழக்கூடிய மனிதர்கள் அனைவரும் எல்லா வகையிலும் சமநிலையில் உள்ளவர்களாக இருக்கல. சில பேர் உடல் வலிமை மிக்கவர்களாக இருக்கிறார்கள், சிலர் பலவீனர்களாக இருக்கிறார்கள், சிலர் ஆட்சி அதிகாரம் ஆளு அம்பு படை பட்டாளம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள், சிலர் எந்த விதமான ஆதரவும் அற்றவர்களாக இருக்கிறார்கள். இது மாதிரியான ஒரு பாரபட்சத்தை வைத்துக் கொண்டு யார் வந்து வலிமையாக இருக்கிறார்களோ, யார் சக்தி உள்ளவர்களாக இருக்கிறார்களோ அவங்க வந்து பலவீனர்களுக்கு எதிராக அந்த சக்தியை பலத்தை பயன்படுத்துவதை நம்ம பார்க்கிறோம். இதனால் சாதாரண மக்கள் வந்து பெரிய அளவுல பாதிக்கப்படுகிறார்கள். வலிமை உள்ளவன், சக்தி உள்ளவன், கூட்டத்தை சேர்த்துக்கிட்டவன் அவன் என்ன வேண்டாலும் நினைச்சது செய்யலாம் என்கிற மாதிரியான ஒரு நிலைமை உலகத்துல சர்வசாதாரணமாக இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. உலகத்துல குற்ற செயல்கள் அதிகரிப்பதற்கு கூட இதுதான் காரணம். நீங்களும் சமம், நானும் சமம், எல்லா வகையிலும் இருந்தால் நீங்க என்னை டச் பண்ணவே மாட்டீங்க, நான் உங்களை டச் பண்ணவே மாட்டேன். பெரிய நகரங்கள்ல எல்லாம் அந்த ரவுடிகள் இருப்பாங்க, கட்ட பஞ்சாயத்து பண்றவன். யாரை பிடிச்சி கட்ட பஞ்சாயத்து பண்ணுவான் தெரியுமா? யாருக்கு மக்கள் ஆதரவு இல்லையோ, யாருக்கு செல்வாக்கு இல்லையோ, யாரை இழுத்துக்கிட்டு வந்து மிதிச்சா யாரும் கேட்க மாட்டாங்களோ அந்த மாதிரி ஆள்கிட்ட தான் போயிட்டு அவங்கள்ட்ட இதெல்லாம் காட்டி என்ன செய்யறதா கையெழுத்து போடுறான் அப்படின்னு சொல்றதெல்லாம் எங்க இவங்கள்ட்ட பலம் இருக்குன்னு அவன்கிட்ட பலம் இருக்கு, இப்படி இருந்தா தான் அதெல்லாம் செய்யும். இன்னொரு ரவுடியை போய் மிரட்டுவானான்னு மிரட்ட மாட்டான். ஏன்? இந்த ரவுடி கிட்ட அவனுக்கு பயம், அவனுக்கு இவனுக்கு பயம். நம்ம மோத போய் திருப்பி அடிச்சா என்ன பண்றது? ரவுடிக்கு ரவுடி மோத மாட்டானுவோம், அரசியல்வாதிக்கு அரசியல்வாதி மோத மாட்டான். சரிக்கு சரியாக இருக்கிற செல்வாக்கு உள்ளவன் செல்வாக்கு உள்ளவன் மோத மோதுறதே கிடையாது. யார்கிட்ட இந்த அநியாயம்லாம் நடக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா, பலவீனர்களாகவும் எந்த விதமான ஆதரவற்றவர்களாகவும் பொருள் வசதி குறைந்தவர்களாகவும் யார் இருக்கிறார்களோ, விவரமற்ற அப்பாவிகளாகவும் இருக்கிறார்களோ அந்த மாதிரியான மக்கள் மீது இந்த மாதிரி ஆதிக்க சக்தி உள்ளவர்கள் வந்து அடக்குமுறை செய்வதையும் அநியாயம் செய்வதையும் பார்க்கிறோம். சின்ன அற்பமான ஒரு விஷயங்களுக்காக கூட என்ன செய்யறான், கொலை செய்யக்கூடிய அளவுக்கெல்லாம் கூட உலகத்துல கொடியவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு ஒரு லட்ச ரூபாய் விவகாரத்துக்காக வேண்டி என்ன செய்யறது, கொலை செய்யறது. சரி, சம்பந்தப்பட்டவன் கொலை செய்யறதை விடுங்க, சம்பந்தமே இருக்காது, வாங்குற காசு கூலிக்கு கொலை செய்யறான். எனக்கு அவன் யாருன்னே தெரியாதுங்க, நான் ஒரு கூலிப்படை வச்சிருப்பேன், என்கிட்ட வந்து நீங்க என்ன செய்யணும், ஒரு அஞ்சு லட்ச ரூபாய் கொடுத்தா தலையை எடுத்துருவேன், பத்து லட்ச ரூபாய் எடுத்தா உசுரை எடுத்துருவேன் அப்படின்னு நான் வந்து போர்டு போடாத குறையாக மக்களுக்கு அறியப்பட்டிருப்பேன். அப்ப என்ன செய்வாங்க, யாரையாவது பழி வாங்க நினைச்சோன்னு சொன்னா அதுக்கு கொண்டா பணத்தை கொண்டாந்து கப்பம் கட்டினா நான் ஆட்களை வச்சு அதை முடிச்சிருவேன். இப்படி நிறைய பேர் இருக்காங்களா இல்லையா? இதெல்லாம் ரொம்ப சர்வ சாதாரணமாக கொலைங்கிறது ரொம்ப ஒண்ணும் அவ்வளவு அற்பமா போய்விட்டது. காசு கொலை செய்யறான், சின்ன சின்ன அற்பம் சண்டை சச்சரவுக்காக வேண்டி கொலை செஞ்சிடறாங்க, குடி போதையில கொலை செஞ்சிடறான், புருஷன் பொண்டாட்டி சண்டையில கூட புருஷன் பொண்டாட்டிய கொலை பண்றான், பொண்டாட்டி புருஷனை கொலை பண்றா. இப்ப கொலை தானே செய்யற பாவத்திலே பெரிய பாவம். இந்த மாதிரி வந்து உலகம் வந்து நிம்மதி அழி இழந்து பரிதவித்துக் கொண்டிருக்கிற காட்சியை பார்க்கிறோம். உசுரோட திரும்பி வருவோமா? இதுதான் வரல இன்னும். உசுரோட திரும்பி வருவோமான்னு ஒவ்வொரு மனுஷனும் நினைக்கக்கூடிய ஒரு நிலைமையை நோக்கி கொஞ்சம் கொஞ்சமாக உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் முன்னேறி கொண்டே இருக்கின்றன. அப்ப எந்த மனிதனுடைய உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. பட்ட பகல்ல புகுந்து என்ன பண்றான், கொள்ளையடிக்கிறான். கொலை மட்டும் செய்யறது இல்ல, கொள்ளையடிக்கிறான், ஜன்னலை ஒட்டச்சு கொள்ளையடிக்கிறான், கதவை ஒட்டச்சு கொள்ளையடிக்கிறான். குறுக்க யாராவது சொந்தக்காரன் மறிச்சான்னு சொன்னா துப்பாக்கினால ஒரே சுட சுட்டு தள்ளி ஓடி போயிடுறான், கத்தியால குத்துறான். இதையெல்லாம் பாக்குறோம். பெரிய கப்பல் படையில ஒரு தளபதியா இருந்தவரையே போட்டு தள்ளி போயிட்டாங்க துப்பாக்கி வச்சு, அற்பமா கொலைக்க ஒரு கொள்ளையடிப்பதற்காக வேண்டி. அவர் எவ்வளவு ஆயுதம் வெப்பன்ஸ் எல்லாம் பார்த்தவரா இருப்பாரு. அந்த மாதிரி ஆட்கள் கூட நிம்மதியாக வாழ முடியாத அளவுக்கு கொள்ளைக்காரர்களுடைய அட்டூழியம் உலகம் எங்கும் அதிகரித்திருக்கிறது. கொலைகாரருடைய அட்டுழியம் வந்து உலகம் முழுவதும் அதிகரித்து இருக்கிறது. அதே மாதிரி வந்து ஒழுக்கக்கேடான ஒரு காரியங்களை சும்மா சர்வசாதாரணமாக வெக்கம் இல்லாமல் கூச்சம் இல்லாமல் செய்வது, அப்ப பலதரப்பட்ட தவறான உறவுகளில் ஈடுபட்டு பாலியல் நோய்களுக்கும் எய்ட்ஸ் போன்ற கொடிய நோய்களுக்கும் ஆளாவது, இதெல்லாம் ரொம்ப வந்து சர்வசாதாரணமாக அதிகரித்து கொண்டே போகிறது. இது எந்த ஒரு யாருக்கும் ஒரு பாவங்கிற ஒரு உறுத்தல ஒண்ணுமே இல்லாம செய்து கொண்டே இருக்கிற காட்சி ஒரு பக்கம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இந்த மாதிரி எல்லாம் உலகத்துல வந்து ஒருத்தன் செய்கிற குற்றத்தினால அடுத்தவன் பாதிக்கப்பட்டான்னு சொன்னா அந்த பாதிப்பதிலிருந்து தடுப்பதற்கு ஏற்றவாறு ஒரு நிர்வாக அமைப்பு இருக்கணும். அதுதான் அரசாங்கம்ங்கிறது. ஒரு அரசாங்க அரசாங்கம்னா என்ன?
அரசாங்கம் வந்து இலவச பொருள்களை கொடுக்கறதுக்கு ஒரு அரசாங்கம் கிடையாது. அது ஒரு வள்ளல் கொடுத்துட்டு போயிடுவான். ஒரு தர்மகர்த்தா இருந்தான்னு சொன்னா அவன் இதை செஞ்சுட்டு போயிடுவான். அப்ப இலவசமா கஞ்சி காய்ச்சி ஊத்துறது அதுக்காக ஒரு அரசாங்கம். அது அரசாங்கம்னா வியாபாரம் பண்றது அரசாங்கம், பால் வியாபாரம் பண்றது இதுக்கு அரசாங்கம். இதான் தனியார் செய்வானே. பஸ் ஓட்டுறதோ ரயில் ஓட்டுறதோ விமானம் ஓட்டுறதோ இது ஒரு பெரிய கவர்மெண்ட் இருக்கு தேவையில்லை. கவர்மெண்ட் இல்லாம தனியார் கூட இதோட சிறப்பான முறையில் அவன் செஞ்சுட்டு போயிடுவான். அப்ப இன்னைக்கு அரசாங்கம் என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னு சொன்னா, என்ன செய்ய எதுக்கு ஒரு அரசாங்கம் தேவையோ அதை மறந்துட்டு என்ன பண்றான், தேவையில்லாத காரியங்களை சும்மா அற்பமான எலும்பு துண்டுகளை அப்படி இப்படி போடுற மாதிரி இலவச வீட்டு மனை பட்டாங்கிறான், இலவச கருத்தறி சேலைங்கிறான். இதுக்கா ஒரு அரசாங்கம் தேவை? இதெல்லாம் ஒரு அரசாங்கமே இல்லாட்டா கூட ஏழை பாழைகளுக்கு தனவந்தர்கள் கொடுத்து விடுவார்கள். இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. அப்ப ஒரு அரசாங்கம் எதுக்கு தேவை தெரியுமா? இந்த வலிமை உள்ளவனா இருக்கிறவனால் வலிமை குறைஞ்சவன் பாதிப்பு வரக்கூடாது, அதுல இருந்து அவனை காப்பாத்தணும். எனக்கு எந்த ஆளும் இல்லை, எந்த படையும் இல்லை, எந்த பட்டாளம் இல்லை, எந்த பணமும் இல்லை, நான் ஒரு தனியான ஒரு ஆளு அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வேண்டி ஒரு கும்பல் என்னை மிரட்டி என் சொத்தை எழுதி வாங்க முயற்சி பண்ணினால் என்னை வந்து அரசாங்கம் காப்பாத்தணும். அதுக்கு தான் அரசாங்கம். அரசாங்கம் எதுக்கு? எல்லாரும் சமநிலையில இல்லை, ஏற்றத்தாழ்வுல இருக்கிறாங்க. அவ மேல கை ஓங்கணுமே, கீழே உள்ளவனை போட்டு மிதிச்சிடக்கூடாது என்று சொன்னால் இந்த கீழே உள்ளவர்கள் நம்ம சம்பளம் கொடுத்து ஆள் வச்சுக்கிற முடியாது. நம்ம எல்லாருக்குமா சேர்த்து ஒரு அரசாங்கத்தை வைத்துக் கொண்டோமே ஆனால் அவங்க இந்த வரி பணத்துல போலீஸ், ராணுவம், துப்பாக்கி, வெப்பன்ஸ், பீரங்கி எல்லாம் வைத்திருப்பார்கள், சிறைச்சாலை எல்லாம் வைத்திருப்பார்கள். அதை வைத்துக் கொண்டு என்ன செய்வார்கள்? குற்றவாளிகளை அவங்க வந்து பிடிப்பாங்க, தண்டிப்பாங்க. அதை கொண்டு நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். அப்படிங்கிறதுக்காகத்தான் உலகத்துல ஒரு அரசு நிறுவனமே முதல் அரசாங்கத்தினுடைய வேலை மக்களுக்கு மக்கள் அநியாயம் செய்யாமல் பாதுகாக்கணும். வலியவன் எளியவன் மீது ஆதிக்கம் செலுத்தி அநியாயம் செய்வதிலிருந்து எளியவனை தடுக்க, எளியவனை காப்பாற்றணும், வலியவனை தடுக்கணும். அதுக்குத்தான் ஒரு அரசாங்கம் தேவை. இந்த வேலையை செய்யல என்று சொன்னா அப்படி ஒரு அரசாங்கம் இருக்கிறதும் சரிதான், இல்லாம போறதும் சரிதான். இன்னைக்கு நாட்டுல வந்து அரசாங்கத்துல எவ்வளவு பெரிய வல்லரசா நம்ம நாட்டுல இருக்கிறோம். ராணுவத்துக்கு எவ்வளவு செலவழிக்கப்படுகிறது, காவல்துறைக்கு எவ்வளவு செலவழிக்கப்படுகிறது, சிறைச்சாலைக்கு எவ்வளவு செலவழிக்கப்படுகிறது. அப்ப அந்த மாதிரி பல பல கோடி ரூபாய்களை செலவழித்த பிறகு கூட என் வீட்டுல பட்டப்பகல் நுழைஞ்சு திருடிட்டு போயிடறான், அதை தடுத்து நிறுத்த வக்கு இல்லை என்றால் இந்த அரசாங்கம் எதுக்கு? குறிப்பிட்ட கட்சியுடைய அரசாங்கத்தை நான் சொல்லவில்லை, யார் ஆட்சியில் இருந்தாலும் இது நடக்குதா இல்லையா? நடக்கிறது. இது இந்தியாவுக்கு மட்டும் நான் சொல்லவில்லை, உலகம் பூரா இது நடக்குதா இல்லையா? சும்மா அற்பமா கொலை செய்யறானா இல்லையா? செஞ்சுட்டு போயிடறான். அப்ப கொலை சாதாரணமாகிவிட்டது, கொள்ளை சாதாரணமாகிவிட்டது, திருட்டு சாதாரணமாகிவிட்டது, வழிப்பறி சாதாரணமாகிவிட்டது. அப்ப இந்த மாதிரி வந்து ஒரு மனிதன் மனிதன் மீது பாய்ந்து பிடுங்கக்கூடிய நேரத்துல அரசாங்கம் நின்று எவன் நியாயமா இருக்கானோ அவன் பக்கம் நிக்கணும், எவன் அநியாயம் செய்யறானோ அவனை தண்டிக்கணும், நாளைக்கு அது மாதிரி வந்துடக்கூடாது அப்படிங்கிறது தான் ஒரு அரசாங்கம் இருப்பதனுடைய நோக்கம்.